இதுக்கு முன்னாடி நீங்கள் விளையாண்ட விளையாட்டுகள், இப்போ நண்பர்கள் விளையாடுற விளையாட்டுகள்.
ஸோ அதனால வெளியே பேர் நம்ம போகிறோம்.
யார் வின் பண்ணாலும் நம்ம நண்பர்கள் தான்.
மேட்ச் தான், எல்லாமே 100+ தான் போயிட்டு இருக்கு.
தவறுதல்னாலும் ஆப்போசிட் டீம் வந்து அவங்களோட
Dhanapal, மேட்ச் எப்படி போயிட்டு இருக்குது?
மேட்ச் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு.
கிரிக்கெட் விளையாட போனேன். ஒரு 35-40 வரைக்கும் விளையாடிட்டு தான் இருக்குது. இப்போ விளையாடி.
நாங்கள் இவன் பாட்டுக்கு மெடலை பழைய கிழவியோட தலையை பேன் பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறான் ரொம்ப.
இன்றைக்கி நம்ம சேனல் TN39 சார்பாக வந்து கிரிக்கெட் மேட்ச் நடத்திட்டு இருக்கிறோம். ஃபஸ்ட் டைம் நடத்துகிறோம் நம்ம சேனல் சார்பாக. எதுக்காகனா இந்த போதை விழிப்புணர்வுக்காக தான் நடத்துகிறோம். இந்த மேட்ச் வெற்றிகரமாக நடந்துகிட்ருக்கு. இதுக்கு முக்கியமாக வந்து ஸ்பான்சர் பண்ண திரு மோகன் அட்வொகேட் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இது வந்து திருமதி ராஜாமணி வேலுச்சாமி அவர்கள் நினைவாக வந்து இந்த கிரிக்கெட் போட்டி நடந்துகிட்ருக்கு. இந்த கிரிக்கெட் போட்டியை வந்து துவக்கி வைக்க திருப்பூர் மாவட்ட தலைமை அஜித் ரசிகர் நற்பணி மன்ற தலைவர் திரு Vathiyar Ramesh அவர்கள் அண்ணன் நம்ம கூட இருக்காரு. மற்றும் போட்டியில் கலந்துக்கிற கேப்டன்ஸ் 3 பேர் இருக்காங்க. போட்டி ஆரம்பிக்குவாங்க. வணக்கம். நான் இது வந்து எதுக்காக நடக்குதுன்னா, இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா முற்றிலுமாக இளைஞர்கள் வந்து இந்த போதை விழிப்புணர்வுக்காக தான் மெயினாக நடக்குது. போதைப்பொருள் விழிப்புணர்வுக்காக தான். இன்றைக்கி இருக்கிற சமுதாயம் வந்து இந்த மாதிரி விளையாண்டு உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த மாதிரி இளைஞர்கள்லாம் இதே மாதிரி கிரிக்கெட் நடத்தணும், கண்டினியூவாக கிரிக்கெட் ப்ளே பண்ணணும். இன்றைக்கி யாருமே விளையாடுறதில்லை, எல்லாமே கேமில் போயிடுறாங்க. அதனால் வந்து இந்த கேமெல்லாம் மறந்து ப்ராக்டிக்கலாக கேம் விளையாடணும். ஏன்னா நம்ம இப்போ சிட்டிக்குள்ளே இருக்கிறோம், கிரவுண்டெலாம் கிடைக்காது. அந்த மாதிரி இந்த டர்ஃபில் வந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போட்டி நடக்குதுங்கண்ணா. இந்த போட்டியை தூக்கி வருகை தந்துக்கிறீங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. நீங்கள் ஒரு சில
வணக்கம். இப்போ வந்து திருப்பூர் மாவட்ட தலைமை அஜித் ரசிகர் நற்பணி இயக்கத்தின் சார்பாக நான் வந்து இப்போ இந்த போட்டிக்கு அழைப்பு விடுத்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேனல் TN39 நடத்தும் ராஜாமணி வேலுச்சாமி அவர்களின் நினைவு கோப்பை அவங்களுடைய சார்பாக நடத்துறது வந்து முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள் அவங்களுக்கு. ஏன்னா ஒரு விளையாட்டை என்கரேஜ்மெண்ட் பண்ணுறது வந்து இந்த காலத்தில் கொஞ்சம் கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குது. இன்னும் நிறையா பக்கம் அங்கங்கே இருக்குது. அவங்களுக்கு என்கரேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் நடத்த முடியாமல் நடத்த இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இந்த சேனல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பார்த்தது எதுக்கு சொல்ல வரேன்னா, விளையாட்டு வந்து முக்கியத்துவம் கொடுத்தாவே இந்த போதை விழிப்புணர்வுலாம் கம்மியாகும். இப்போ நான்லாம் அந்த அப்போல்லாம் வந்து பார்த்தா 12 வயசுலேருந்து 13 வயசுலேருந்து கிரிக்கெட் விளையாட போனேன். இப்போ 35 40 வரைக்கும் விளையாடிட்டு தான் இருக்கிறேன். இப்போ விளையாடிட்டு தான் இருக்கிறேன். ஸ்டிச் பால் விளையாடுறேன். நம்ம பெருமை என்னென்னா, இப்போ வரைக்கும் விளையாடுறங்காட்டி எந்த ஒரு பழக்கத்தை தவிர்த்துக்கிறோம். இப்போ விளையாட்டை முக்கியத்துவம் கொடுத்தா கம்பல்சரி தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை, இந்தியன் லெவல்லையே மேக்ஸிமம் விளையாட்டுக்கு முக்கியத்துவம் இப்போ கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கவர்மெண்ட் வந்து விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதை பெரிய அளவில் எல்லா பக்கம் விளையாட்டுத்துறையை எச்சு பண்ணிட்டாவோ அங்கங்கே ஸ்பான்சர் வந்து ஒவ்வொரு பக்கமும் அந்த எல்லா விளையாட்டு கிரிக்கெட் மட்டும் இல்லாமல் எல்லா விளையாட்டுக்கு என்கரேஜ்மெண்ட் பண்ணிங்கனாவே மிகப்பெரிய சந்தோஷம். எங்களுடைய வாழ்த்துக்கள் வந்து இப்போ நீங்கள் நடத்துகிற சேனல் TN39க்கு Tiruppur மாவட்ட தலைமை அஜித் ரசிகர் நற்பணி இயக்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் இதே போல் மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன போட்டியில் நடத்தணும்னு வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி. இங்கே அழைப்பு விடுத்ததுக்கு எங்களுடைய மாவட்ட தலைமையின் சார்பாக வாழ்த்துக்கள், நன்றி.
ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. இதுக்கு எங்களோட ஸ்பான்சர் வந்து திரு Advocate மோகன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இதன் மூலிமா வந்து திருமதி ராஜாமணி வேலுச்சாமி அந்த கோப்பையை வந்து அவர் அறிமுகப்படுத்துறாரு. அவங்க அப்பா அம்மாவை நினைவுபடுத்துகிற விதமாக எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணார். அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி சார். சார், இப்போ வந்து நம்ம கோப்பையை அறிமுகப்படுத்தலாம்.
World கப்ப ஜெயிக்க போறோம், கை கொடுக்க உள்ளவா. வீடுதோறும் சச்சின் டிராவிட் கலக்க நீயும் உள்ளவா. ரோட்டுல எதிரிய அடிக்கலாம் உள்ளவா. கிரவுண்டுல நீயும் நான் மோதலாம் உள்ளவா. வேர்ல்டு கப்ப ஜெயிக்க போறோம், கை கொடுக்க உள்ளவா. வீடுதோறும் சச்சின் டிராவிட் கலக்க நீயும் உள்ளவா.
Chennai 6 lakh 28 Visalachi தோட்டம் அரைப்புறம் கிரவுண்டில் அடிடா சோட்டு ராயபுரம் ராக்கர்ஸ் ரெடிடா மச்சி ஓரம் போ ஓடி போ ஷாட்ஸோட மோதிக்கோ மச்சக்கண்ண மாமி ஒண்ணு மீறி போட்ட கண்ணி பொண்ணு ஒன் டே மேட்ச் கூட தான் மிஸ் பண்ணல. வேர்ல்ட் கப் பிள்ளை தாகம் இந்திய டீமுக்கு உள்ள வேகம் என்னவோ சொல்ல போனா தான் சம்மரகல வச்சு பாரு நம்பிக்கை எங்களோட சேர்ந்துக்க அடிக்கடி சண்டைக்கு போனா நமக்கு எதுக்கு கிரிக்கெட் பந்தடிக்கு நேரத்துல அடித்தடி எதுக்கு மின்மம்பு வேணாம் மச்சி ஓடு வீட்டுக்கு.
டிவில டெஸ்ட் மேட்ச் டெலிகாஸ்ட் என்றாலே ஊர் மொத்தம் வெறியேறி உட்காரும் முன்னால வேட்டையில் தோனி பொறப்பான், அட ஸ்பின் பால் போட்டா வெளுப்பான். அங்கு சாப்பிள் போல ஆளு வந்து கோச்சிங் தந்தா துள்ளு. ரோட்ல எதிரிய அடிக்கலாம் உள்ளவா, கிரவுண்ட்ல நீ என்ன மோதலாம் உள்ளவா.
அரைப்பற ஒரு துறை கிளம்புற வயசு, அக்கம் பக்கம் சுத்தி பக்கம் பொண்ணு எல்லாம் பழசு. கம்பெனியும் நட்டு பாரு, வெட்ட கல்ல அடிப்பம் பாரு, பந்து பந்து அடிப்பம் பாரு, இரு புதுசு. வீட்டுக்கு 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 வீடு வாசப்படி, நடுக்கு நடுக்கு ரோட்டுக்கு மேட்ச் அத்து பிடி. சுவாச காத்துக்கு கெட்டு போனா போது விக்கெட்டு, மறக்க தெரிக்க அடிப்போம் பாரு. நடந்ததை மறந்துடு, நினைச்சதை முடிச்சிடு. இங்க டீம்.
ஃபஸ்ட்டு டாஸ் பண்ண ரெண்டு டீமுமே வந்து ஃபைனலுக்கு வந்திருக்காங்க. திரு ரஃபி அவர்கள் மற்றும் அவர் பாய் அக்கீம், திரு ரஃபி அவர்கள் மற்றும் அக்கீம் அவர்கள் இருவர் அணி வந்து ஃபைனலுக்கு வந்துக்கிறாங்க. பாய் வாங்க பாய். அக்கீம் பாய், அக்கீம் பாய்
எல்லாமே ரிலீஸ் ஆயிருக்கு.
டாஸ். கிங் திரு அக்கீம் பாய் அவர்கள் வந்து வின் பண்ணிக்கிறாரு. நீங்கள் பேட்டிங்கா பவுலிங் முடிவு பண்ணிட்டு
ஆலோசனை.
போன வாரத்துலேருந்து கேட்டு இதான் நடக்குது.
நாட்டா பால், நாட்டா பால்.
ஒரு நல்ல கிரவுண்ட் ஷாட். அது பவுலர் தெரிஞ்சா நல்லா இருக்கும்.
தொடர்ந்து 2 சிக்ஸுகள் அடித்து ஹேட்ரிக் சிக்ஸை நோக்கி இருக்கிறார். அவர் கவர் பண்ணுங்க.
ரெட் விங்ஸ் அணியின் அதிரடி ஆட்ட நாயகன்.
நான் கேமரா வருது, அடிச்சு விடு.
எப்படி மேட்ச் போயிட்டு இருக்குது?
மேட்ச் ஆரம்பமே வந்து ரொம்ப அதிரடியாக போயிட்டுருக்குது. சிக்கந்தரும் கேப்டன் அக்கீமும் அதிரடியாக ஆடிட்டு இருக்கிறாங்க. 2 ஓவருக்கே 40 ரனுக்கு மேலே அடிச்சிருக்கிறாங்க. அதேமாதிரி இந்த மேட்ச் ஒரு 150 ரன் வரும் நம்ம எதிர்பார்க்கலாம்.
வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்?
வெற்றி வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் பேட்டிங் அணிக்கு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா பவுலிங் அணியில் முக்கியமான வீரர்கள் இன்னும் யாரும் வரல.
பில்டர்ஸ் இருக்கிறாங்க, அடிப்பாங்க.
அந்த முக்கியமான வீரர்கள் வந்தாங்கன்னு சொன்னால் சமநிலையில் இருக்கும் போட்டி.
கப்பு தரேன் நாங்கோ, மெடல் தரேன் நாங்கோ. இவன் பாட்டுக்கு மெடலை பழைய கிழவியோட தலையை பேன் பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறான் ரொம்ப நேரமா.
சரி,
இப்போ ஃபைனல் நடந்துட்டு இருக்கு. ஃபைனல் எப்படி போயிட்டு இருக்கு?
இப்போ ஃபைனல் பார்த்தீங்கன்னா ஃபைனல் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மேட்சுமே வந்து ரெண்டு டீமுமே வந்து ரொம்ப நல்லா விளையாண்டுக்கிறாங்க. யார் ஜெயிப்பாங்கிறது எங்களுக்கு தெரியல. அப்புறம்
ஸோ அப்போ கோப்பை யார் தூக்குவான்னு நினைக்கிறீங்க?
அதான் இப்போ எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. மேட்ச் இன்னும் ஓடிட்டுருக்கு. கடைசி நேரத்தில் கூட மேட்ச் மாறலாம். திருமதி ராஜாமணி வேலுச்சாமி நினைவு கோப்பை கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா ஃபைனல் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. ஃபைனல் மேட்ச் யார் வின் பண்ணுறாங்கன்னு தெரியல.
கிரிக்கெட்னா இந்த 11 பேர் இந்த பால் தட்டிக்கிட்டே போய் தட்டுவானுங்களே, அந்த விளையாட்டு தானுங்க.
தி பாய்ஸ் இல்ல பால் தட்டுறது
அது பொது வழியில சொல்ல முடியாது, நீ தனியாக கீழே உனக்கு சொல்றேன். இதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேட்சை பார்க்கறதுக்காக கேரளாலேருந்து சிறப்பு விருந்தினராக திரு மனோஜ் அவர்கள் வந்திருக்கிறாங்க. சார் இங்கே வாங்க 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 வாங்க. உங்களுடைய
இப்போ பார்த்தீங்கன்னா மூணாவது மேட்ச் நடந்துட்டு இருக்கு, சரிங்களா? ஆனால் ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்சுமே வந்து ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து பேட்டிங் பிடிச்சவங்க, ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்சவங்க செம்மையாக ஆடிட்டாங்க. செகண்ட் வந்து பவுலிங் டீம் நாங்கள் தான். ஆனால் வந்து அந்த அளவுக்கு ஆடல. பட்டு ரொம்ப ஈஸியான ஸ்கோரில் தான் விட்டோம். இப்போ ரெண்டாவது மேட்ச் பார்த்தீங்கன்னா ஜஃபர்லா வந்து செம்மையாக வந்து மேட்சை ஃபினிஷ் பண்ணிட்டாரு. இப்போ அடுத்த கேம் பார்த்தீங்கன்னா விசார்டுக்கும் அவங்க யார் BRT 2க்கும் வந்து மேட்ச் போயிட்டுருக்கு.
அவர் ஃபினிஷ் பண்ணுறது
ஸோ இந்த மேட்ச் வந்து கவர் பண்ணிடுவாங்க.
ஃபாருக் பை மேட்ச் எப்படி போயிட்டு இருக்குது? ரன்லாம்
பை ரெண்டு மேட்சுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹை ஸ்கோர் மேட்ச் தான். எல்லாமே 100+ தான் போயிட்டு இருக்கு.
ஆனால்
சேசிங்லையும் சரி, ஃபர்ஸ்ட் பேட்டிங்கும் சரி.
கடைசியாக ஆடின பிளேயர் ஒரு 5 6 ஒரு 4 அடித்து மேட்சையை முடிச்சிட்டாரு.
34 ரன் அடிச்சார் அந்த ஓவரில். ரொம்ப ஈஸியாக முடிச்சிட்டாரு மேட்சை.
ஆமாம்,
நாம் விறுவிறுப்பாக போகும்னு எதிர்பார்த்தோம். பட் பார்த்தா மேட்ச் ரொம்ப சுலபமாக முடிச்சு.
இல்லை இதுவும் கொஞ்சம் விறுவிறுப்பாக தானே போச்சு.
இதுவும் நல்லா விறுவிறுப்பாக தான் இருந்துச்சு. பேட்டிங் அன்னைக்கு, பவுலிங் அன்னைக்கு கொஞ்சம் விறுவிறுப்பு இல்லை.
சரிங்க, அடுத்த மேட்ச் பார்ப்போம். எப்படி இருக்கு?
அடுத்த மேட்ச்சில் பார்த்துப்போம்.
அக்கீமன குப்புற விழுந்ததை பதிவு செய்ய தவற விட்டது சேனல் TN39.
Team விஜாட் நம்ம கூட இருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு மேட்ச் வின்னிங் டாஸ் அவங்க வச்சு தான் பண்ணோம். வின்னிங் டாஸ் வின் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து லாஸ் பண்ணிட்டாங்க. அதை பற்றி அவங்ககிட்ட கேட்போம். எதனால் நீங்கள் லாஸ் ஆச்சுன்னு நினைக்கிறீங்க?
நல்ல பேட்டிங் லைன் அப் தான் இருந்தது. இருந்தாலும் வந்து சின்ன ஒரு தவறுதல்னாலும் ஆப்போசிட் டீம் வந்து அவங்களோட பலமான ஃபீல்டிங்கை காரணத்தினால மெயினான பேட்ஸ்மேனை வந்து விக்கெட்டை லூஸ் பண்ணுற நிலமை வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு மேட்ச்சு நம்ம அதுக்கான ரிப்ளை கொடுக்குற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு ரிப்ளை வரும்.
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் நீங்கள் சிறந்த பவுலிங் டீம் அப்படின்னு கேள்விப்பட்டோம். அப்படி இருக்கும்போது அதிக பேர் ரன்னு கொடுத்துருந்தீங்க, 137 ரன் அந்த மாதிரி கொடுத்துருந்தீங்க.
ஆமாம், நம்மளோட அது ஒரு சில சின்ன தவறுனால இந்த ஃபாஸ்ட்டு அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் ரூல்ஸ் இருக்குது நம்ம டர்ஃபை பொறுத்தவரையும். அந்த காரணத்தினால ஒரு சின்ன ப்ரெஷரு வரக்கூடிய மேட்ச்சில் வந்து நம்மளோட லோ ஸ்கோராக இருக்குங்கிறத சொல்லிடுறேன்.
கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வின் பண்ணுறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக, ரொம்ப நன்றி.
6 ரன்கள் அமீன் அவர்களிடமிருந்து 6 ரன்கள். அடுத்து சாதிக் அவர்கள் சுழல் பந்து வீச்சாளர் குமுஞ்சமேனிக்கு போடுவார். ஓ, ஒரு கீப்பர் கேட்சுக்கான வாய்ப்பு.
டாடா. இது இந்த மேட்ச் நல்லா இருக்கு.
ஒரு நல்ல பால், போல்டு, நல்ல பவுலிங் சாதிக் அவர்களிடமிருந்து.
120. பால்
ஸோ
அடுத்ததாக வந்து அபு அவர்கள் வந்து இறங்குறாரு ரெட் விங்ஸ்க்காக. அவர் பேட்டை சூஸ்.
காம்பேர் நீங்கள் பூரா நீங்கள் பவுலிங் டீம் பக்கமே பேசுகிற மாதிரி இருக்குது.
பவுலிங் டீம் பக்கமெல்லாம் இல்லை, பேட்டிங் டீம் பற்றி சொன்னனே. ஹெலிகாப்டர் அடிச்சாரு, மிஸ் ஆச்சு, அடுத்து ஹெலிகாப்டர் 6 போச்சுன்னுலாம் சொன்னனே.
6 போச்சு சொன்னீங்க, அதெல்லாம் ஓட்டுற மாதிரி இருக்குது உங்களுக்கு.
ஓட்டுற மாதிரி இல்லை, நம்ம கமெண்ட்ரியே அப்படிதான்.
ஆமாம், எப்படி
ஒழுங்கா பேசணும்.
இப்போ அடுத்த பேட்ஸ்மேன் வந்துட்டார்.
பேட்ஸ்மேன் நல்ல பேட்ஸ்மேன்.
நல்ல பேட்ஸ்மேன் தான், ஆனால் பவுலர் சரியில்லைங்கிறீங்களா? அப்போ
பவுலர் சைடில் பவுலர் எல்லாம் டஃப் கொடுக்குறவங்க தானே, ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லைங்கிறது தானே உலக
8 ஓவருக்கு 88.
இன்னும் பொண்ணு அது உலக நீதியாக இருந்தால் கூட இங்கே அது வந்து நீதி இல்லைல்ல.
நியதியே.
இங்கே உங்களுக்கு வந்து டெர்ஃபில் நடக்கும்போது மேலே பட்டால் உங்களுக்கு அது டாட் பால் ஆயிரும்ல, அப்புறம் எப்படி ஹெலிகாப்டர் அடிப்பாங்க?
இல்லை இங்கே ஏன் பண்ணலாமே. ஹெலிகாப்டர் வந்து மேலே தான் போகணுன்ட்டு இல்லை, மேலே பட்டா போதும், ஸ்ட்ரைட்டாக பட்டா போதும்.
ம். ஓ, அப்போ பாதி ஹெலிகாப்டர் ஷாட்டா?
அந்த ஹெலிகாப்டர் ஷாட்டு கூட என்ன நினச்சிங்க, ஹெலிகாப்டர் மாதிரி சுற்றுறது தான் அது மேட்ரு, வேற ஒன்றும் இல்லை.
டாட் பாலா?
இப்போ போடுற பவுலர் நல்லா போடுறாரு.
இவர் லேட்
பேட்ஸ்மேன் தான்
இல்லை, இவர் லேட் என்ட்ரி, ஆல்ரெடி இவருக்காக சப்ஸ்டியூட் பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்படியா?
இப்போ தான் உள்ளே வந்திருக்காரு, அதான் லேட்டாக வந்து பால் போகிறாரு. பட் நல்ல டாப் சீன்லாம் நல்லா வைப்பார்.
ஆனால் பால் நேராக பேட்டுக்கே போயிட்டுருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணி.
அதுதான் இப்போ ஒரு சில ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது டர்ஃபை பொறுத்த வரைக்கும்.
கமர் வந்துட்டான்.
பார்த்தீங்களா, பேட்டுக்கே போடும்போது அவங்க அடிக்க ட்ரை பண்ணுவாங்க, அதனால என்ன ஆகும்னா கேட்ச் போயிடும்.
ம்.
இப்போ அதே மாதிரி தான் விக்கெட்டும் போச்சு.
கேட்ச் போகாமல் மேலே பட்ட டாட் பாலில் போயிட்டுருக்குது.
ஜிஜி விக்கெட். அவன் பேர் ஜிஜின்னு போட்டுக்கலாம்.
அதுவும் ஈஸி தானே, பவுலிங் டீமுக்கு ஃபேவர் தானே அது.
இப்போ உங்களுக்கு அப்படி ஃபேவராக போச்சுன்னா மேட்ச்சு கொஞ்சம் தொய்வு நிலையில் சந்திக்கும்.
ஆல்ரெடி அவங்க ஃபர்ஸ்ட் ஓவரில் 22, செகண்ட் ஓவரில் 23 அடித்து ஒரு நல்ல ஸ்கோரில் இருக்காங்க.
இல்லை, இப்போ எல்லோரும் கொஞ்சம் தொய்வை நோக்கி போகிற மாதிரி இருக்குது. ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக யாரும் போகல.
இல்லை, மேட்ச் போக போக நானும் களத்தில் இறங்கலாமான்னு பார்க்குறேன். பார்ப்போம்.
கவட்டைக்குள்ளே பாலை விட்டார் அவர். நல்லா ட்ரை பண்ணாப்ல, பட் மிஸ் ஆயிடுச்சு.
ட்ரை பண்ணாப்புல. ஆனால் அந்த டவுசர் போட்டு வர பவுலிங்கை பற்றி நீங்கள் சொல்லியே ஆகணும்.
ஓவர் 6 ரன் எவ்வளோ ஆச்சு? லாஸ்ட் ஓவர்
டவுசர் போட்ட பவுலிங் இப்போ தான் அவர் பார்க்குறேன். பட் ஒரு நல்லா தான்
ஆமாம் ஆமாம், ஆக்சுவலி அவர் கீழே
டீம்ல ஆடிட்டு இருந்தவன்.
போட்டார்,
தெரியல, நல்லா
அடிச்ச ஸ்கோர்
நல்லா போட்டார்.
போட்டார்.
130 வர வேண்டியது.
இல்லை,
கண் அடிச்சதெல்லாம் கேமரா
அப்படியே டாட் ஆயிடுச்சு.
ஃபீல்டிங்கும் ஓகே, கரெக்டாக போடுறாரு.
விழுந்திருக்கும். கண் அடிச்சது
சிறந்த கம்பேக்கை வந்து பிஆர்டி கொடுத்துருக்காங்க.
அந்த கேமரா இருக்கிறத மறந்துட்டு நானும் கண் அடிச்சிட்டேன். சும்மா தான் பண்ணேன்.
ஓ, மீண்டும் ஒரு அகலப்பந்து.
ஆமாம், இவர் வந்து இந்த டீமோட நல்ல ஷாட்.
Super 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 shot, super shot.
இவர் பவுலிங் போடுறவர் பார்த்தீங்கன்னா டீமோட எக்ஸ் கேப்டன்.
Ex captain.
final இன்னைக்கு தானே நடக்குது.
ஆமாம், இப்போ கேப்டன் வந்து ஆக்கிரமிச்சார். நல்ல ஃபீல்டிங்கும் அவர்கிட்ட இருக்கும், பேட்டிங்கும் தரமாக இருக்கும்.
இல்லை இல்லை, பவுலிங்கும் நல்லா தான் இருக்குது.
அவர் இந்த பேட்ஸ்மேனை பற்றி சொல்லி ஆகணும்.
ஆனால் அவர் கையில் அடிபட்ட மாதிரி இருக்குது,
இல்லை, இந்த டர்ஃபை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து கையில் அடிபடுறது usual.
தவிர்க்க முடியாது.
Every one can play here இங்கே, சரிங்களா? ஆனால் அங்கே வந்து கொஞ்சம், அதாவது இங்கே வந்து ரெஸ்ட் எடுத்து விளையாடணும், வேர்க்காமல் விளையாடணும் அப்படின்ட்டு விளையாடுற ஆட்கள் வந்து இங்கே அதிகமாக இருப்பாங்க.
ஆட்டத்தின் இறுதி பந்து.
ஆனால் என்ன கேட்டிங்கன்னா இந்த டர்ஃபை விட அவுட்டோர் பெட்ரு. அதுதான் வந்து மோஸ்ட்லி வந்து
பாய் 110 ஓவர் முடிவில் 105 ரன்கள் எடுத்திருக்கிறார்கள் ரெட் விங்ஸ் அணியினர். 106 இலக்காக கொண்டு இறங்குகிறார்கள் BRT2 அணியினர்.
Super super super.
நல்லது நல்லது நல்லது.
நம்ம டீம் பேர் என்ன?
நம்ம டீம் பேர் மாற்றிட்டேன், விசார்டு.
நம்ம டீம் பேரு டீம் விசார்டாமா.
டீம் விசார்டு.
பள்ளியா? அதனாலதான் வேலை.
பள்ளி இல்லைங்க, விசார்டு.
லிசார்டு இல்லைங்க, விசார்டு. புசு புசுன்னு உண்மை நெருப்பு விசார்டு.
ஸ்ட்ரைக் யாரு?
இங்கே பாருங்க, அதை கொஞ்சம் டார்கெட் பண்ணுங்களேன். அங்கே பாருங்க, டீம் டிஸ்கஷன் பாருங்க, ஒரு நல்ல
முகமது பாய்.
அப்புறம் அங்கே உள்ளே போய் கேட்டு வா மாப்பிள்ள, டீம் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு.
டிஸ்கஷனுங்க.
இந்தா இப்படி இப்படி.
நீங்கள் என்ன சூஸ் பண்ணிக்கிறீங்க? பேட்டிங்கா பவுலிங்கா? பேட்டிங் சூஸ் பண்ணி. சரி, வாழ்த்துக்கள். அதனால அவங்ககிட்ட ஒரு சில வார்த்தைகள் பேசுவோம். வாங்க. ஃபஸ்ட்டு மேட்ச் வின் பண்ணிட்டீங்க, இந்த மேட்ச் எப்படி வின் பண்ணிடுவீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக அதுக்குண்டான ட்ரையிங் பண்ணுறோம்.
ட்ரை பண்ணுறோம். இந்த மேட்ச் நல்லா போயிட்டுருக்கு, ஏன்னா நீங்கள் தான் லீடிங்கில் வந்துட்டுக்கிறீங்க.
ஆமாம், ஸ்கோர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கண்டிப்பாக ஸ்கோர் கொஞ்சம் இந்த தடவை கம்மியாக இருக்குது.
இப்போ உங்கள் டீம் மெம்பர்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களா எப்படி?
கண்டிப்பாக எல்லாருமே நல்லா பவுலிங் போடுவாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க, பிரச்சனை இல்லை, ஜெயிச்சிருவோங்கிற நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பாக வாழ்த்துக்கள்.
ஹாய் ஹலோ வணக்கம் திருப்பூர் மக்களை, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருமதி ராஜாமணி வேலுசாமி நினைவு கோப்பை வந்து மிக சிறப்பாக இன்னைக்கு நடந்து முடிஞ்சது. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து இப்போ வந்து கோப்பைகள் கொடுக்க போகிறோம். சரியா?
கண்டிப்பாக இன்றைக்கி வந்து நடந்த 7 மேட்ச்சில் வந்து மேக்ஸிமம் மேட்சை வின் பண்ணிட்டாங்க.
ஸோ வின்னர் டீம் வந்து டீம் விசார்
விசா டீம் வின் பண்ணிக்கிறாங்க. இப்போ 3 டீமில் வந்து நம்ம லாஸ்ட்டாக ஃபஸ்ட் செகண்ட் ரன்னர் அப்புக்கு கப்பு கொடுக்க போகிறோம்.
கப்பும்.
இதில் வந்து நம்ம வின் பண்ணவங்கள வச்சு நம்ம கப்பு கொடுக்கலான்னு ஒரு ஐடியா பண்ணிக்கிறோம். மற்ற 2 அணியும் நம்ம கூப்பிட்டுருவோம். போய் நீங்கள் வாங்க.
அக்கீம் அண்ணன் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பெஸ்ட் கேட்ச்னு சொல்லி ஒரு டைவெல்லாம் போட்டு ஒரு பக்காவான கேட்ச் கொடுத்தாரு. அதுக்கு நம்ம சேனல் சார்பா ஒரு சின்ன நினைவு பரிசு இல்ல அவார்டு தரேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டாக இருந்து ரன் எல்லாம் நோட் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு. இவர் இல்லைன்னா கரெக்டான ரன்னு எங்களுக்கு நோட் பண்ணியிருக்க முடியாது. ரொம்ப நன்றிண்ணா.
கண்டிப்பா கடைசி வரைக்கும் தராசு முள்ளு மாதிரி நின்னாரு.
இப்போ ஓவரால் சீரீஸில் பெஸ்ட் பேட்ஸ்மேன் வந்து அஃப்ரீத் அவர்கள்.
அப்ரித். ஸோ அப்ரித் அவர்கள் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும்.
Super batting G.
Man of the series.
Best bowler வந்து நம்ம கேப்டன் வந்து தட்டி விட்டு வைக்கிறாரு. ஒரு பேட்ஸ்மேன் நான் நினைச்சேன் வரும்போது பேட்ஸ்மேன் நினைச்சேன்.
இல்ல அவங்க பவுலிங்கான டீம் தான் சொன்னாங்க.
பவுலிங் நல்லா பண்ணாரு.
ஸோ சொன்ன மாதிரியே
எங்க கூட டூர்ல எல்லாம் வந்துருக்காரு. அப்ப நிறைய பேட்டிங் பண்ணுவாரு. அப்ப பாத்தீங்கன்னா 6 4 அடிப்பாரு.
கண்டிப்பா
பெஸ்ட்
அதிகப்படியான கேட்ச் பிடிச்ச நம்ம சிக்கந்தர் பாய் அவருக்கான இந்த அவார்டு கொடுக்க போறாங்க.
நன்றி. 3 டீம் கேப்டனுக்கு எங்க சார்பாக ஒரு நினைவு பரிசு.
ஆமா, நஜும் பாய் வந்து 3 கேப்டனுக்கான நினைவு பரிசு சேனல் TN13 சார்பாக கொடுப்பாரு.
அடுத்து வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண ஃபாரூக் பாய்
ஃபாரூக் அவர்கள் வாங்க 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 வாங்க.
உங்களுக்கு சேனல் சார்பாக ஒரு நினைவு பரிசு. நீங்க மறந்துடக்கூடாது.
என்ன சும்மா
Drink supporter.
ஃபைனலாக சப்போர்ட் பண்ண நம்ம ஸ்பெஷல் சீஃப் கெஸ்ட்டுன்னு சொல்ல அவரை ஒரு ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்துக்கிறாரு. திரு நஜமுதீன் அவர்கள் சென்னையிலேருந்து வந்துக்கிறாரு. பண்ணி தரேன்னு சொல்லி ஸ்டார்டிங்லேருந்து
இன்று நடந்த கிரிக்கெட் போட்டியில் வின்னருக்கு நிர்வாகிகள் நினைவு கப்பை வழங்குகிறார்கள். முதல் பரிசு வென்றவர்களுக்கு அதை நம்ம பார்ப்போம். வாங்கி.
இந்த பக்கம் என்ன ஒரு ஆள்
சரி, அதெல்லாம் குடுறா. இது ஏன்டா கையில வச்சுட்டு இருக்க?
கேப்டன் டீமை நடத்தி ஆர்கனைஸ் பண்ணி வின் பண்ணிட்டீங்க.
ரோட்டுல எதிரிய அடிக்கலாம் உள்ள வா, கிரவுண்டுல நீயும் நான் மோதலாம் உள்ள வா, வேர்ல்டு கப் ஜெயிக்க போறோம்.
ரொம்ப நன்றிண்ணா. இப்படியே ஒத்துமையாக எல்லாம் விளையாடுங்க. இன்னும் வளர்ப்போற இளைஞர்கள் எல்லாருமே உங்களை பார்த்து விளையாடணும்.
ஆமாங்க.
நிகழ்ச்சியை சந்திக்கலாம். திருப்பூர் நிகழ்வுக்கு நம்ம சேனலை subscribe பண்ணுங்க மக்கள்.